இப்போ களஞ்சியத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறேன். களஞ்சியங்கள் மேல் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுற ஆசீர்வாதம் ரெடியாக இருக்குது. இப்போ களஞ்சியம் ரெடி ஆகணும். நிறைய பேருக்கு இன்னும் களஞ்சியமே ரெடி ஆகலை. களஞ்சியத்தை ரெடி பண்ணுங்க, அப்போ ஆசீர்வாதத்தை கர்த்தர் ரெடி பண்ண. ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிங்க, ஒரு சின்ன இது கர்த்தர் பேரில் விசுவாசத்தை வைத்து கர்த்தர் இதில் பெருக்கத்தை உண்டு பண்ணுவார்னு ஆரம்பிங்க, பார்க்கலாம் வாழ்க்கை எப்படி ஆகிறது என்று பாருங்கள். அப்போ ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கணும். ஆரம்பித்தா அதை பெருக்கி தர்றேன்றார். அதில் ஒரு சில உதாரணங்களை காண்பிக்கிறேன், எப்படி கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அதை பண்ணால் எப்படி நடக்குதுன்னு பாருங்கள். ஆதியாகமம் 26, ஈசாக்கினுடைய கதையை கொஞ்சம் பார்ப்போம். முன்ன பார்த்துருக்குறோம், அதை வேற ஒரு கான்டெக்ஸ்டில் சொல்லியிருக்கேன். ஈசாக்கு கர்த்தர் எப்படி ஆசீர்வதிச்சார்ன்றதை பற்றிலாம் பேசியிருக்கிறோம். ஆனால் இப்போ ஈசாக்கு எப்படி இன்வெஸ்ட் பண்ணான்றதை காமிக்கிறேன் உங்களுக்கு. ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்திலே உண்டாயிற்று. அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகி அபிமெலேக்கினிடத்தில் கேராருக்கு போனான். கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னுடனே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு களஞ்சியங்கள் மேலே கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுறார். அவன் ஐஸ்வர்யவானாகி, 13ஆம் வசனம் எல்லாம் சொல்லுங்க, அவர் ஐஸ்வர்யவானாகி. எல்லாரும் சொல்லுவோம், வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். அவனுக்கு 14ஆம் வசனம், ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடினாலே பெலிஸ்தர் அவன் பேரில் பொறாமை கொண்டு. உங்களை பார்க்கிற ஜனங்கள் உங்களை பார்த்து பொறாமை கொள்ள வேண்டும். ஏன்னா அது அவங்களை எரிச்சல் மூட்டுறதுக்காக அல்ல, அவங்களை பொறாமை கொள்ள வச்சு அவர் தீமையான ஒரு காரியத்தை கர்த்தர் செய்ய சொல்ல, ஒரு நல்ல விதத்தில் அதை கர்த்தர் நினைக்கிறார். அவர் என்ன நினைக்கிறார்னா, பொறாமை கொண்டாவது நல்லவன் ஆகட்டும், அவன் பொறாமை கொண்டாவது கடவுளுடைய ஆசீர்வாதத்தை அவன் தேடட்டும், பொறாமை கொண்டாவது அவன் கடவுள் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஹலோ, பொறாமை கொண்டாது இவனை ஆசீர்வதிக்கிற தேவன் யார், எப்படி ஆசீர்வதிக்கிறார், ஏன் ஆசீர்வதிக்கிறாரு, எப்படி இவனுக்கு வந்தது என்பதை புரிந்து கொள்ளட்டும். அதுக்கு தான் அந்த பொறாமை நல்லது. பொறாமை வந்துருச்சு பாருங்க, அந்த பொறாமையோட நிக்கல. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலேயும் போகுது. இந்த பொறாமை வந்து ஸ்கிரிப்சரலா, இது வந்து வேத வசனத்தின்படி இது நல்லதா, மற்றவங்க பொறாமைப்படுற அளவுக்கு நம்ம வாழலாமா? திருப்புங்க எரேமியாவுக்கு. இதை பற்றி கொஞ்சம் நல்லா ஆழமாகவே பார்த்துருவோமே. எரேமியா 33:9. இதுதான் கர்த்தருடைய சித்தமா? மற்றவர்கள் பொறாமைப்படுற அளவுக்கு நீங்கள் இருக்கிறது கர்த்தருடைய சித்தமா?
சந்தேகமாக இருந்தால் பார்த்துருங்க வசனத்தை. இப்படிதான் கர்த்தர் இருக்க விரும்புகிறாரா? நீங்கள் இருக்க விரும்புகிறாரா? பாருங்க, நான் அவர்களுக்கு செய்யும் நன்மையெல்லாம் கேட்கப் போகிற பூமியின் எல்லா ஜாதிகளுக்கு முன்பாக அது எனக்கு மகிழ்ச்சியுள்ள கீர்த்தியாயும் புகழ்ச்சியாயும் மகிமையாயும் இருக்கும். அதாவது நான் ஜனங்களுக்கு செய்ய போகிற நன்மையெல்லாம் கேட்க போகிற ஜாதி ஜனங்களுக்கு முன்பாக எனக்கு மகிமையும் கீர்த்தியுமா இருக்குன்றார். அதாவது கர்த்தர் நமக்கு நன்மை செய்கிறார், தேவனுடைய ஜனங்களுக்கு நன்மை செய்கிறார், இஸ்ரவேல் மக்களுக்கு நன்மை செய்கிறாரு. அவங்களுக்கு நன்மை செஞ்சு அவங்க நல்லா இருக்கிறதுனால அந்த ஜாதி ஜனங்க, மற்ற புறஜாதியார் சுற்றி வாழ்கிறாங்க இல்லையா, அவங்கள சுற்றி வாழுகிற தேசங்கள்லாம் இந்த ஜாதி ஜனத்தை பற்றி கேள்விப்பட்டு, ஐயோ என்ன இவங்க ஒரு விசேஷமாக ஆளாக இருக்காங்களே, இவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காங்களேன்னு கேட்டு அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் புகழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்காம். ஹலோ, எல்லாம் சொல்லுங்க, அது எனக்கு மகிழ்ச்சி உள்ள கீர்த்தியாயும் புகழ்ச்சியாயும் மகிமையாயும் இருக்கும். எப்படி சொல்லியிருக்காங்க? மகிழ்ச்சியா இருக்கும், கீர்த்தியா இருக்கும், புகழ்ச்சியா இருக்கும், மகிமையா இருக்கும். ஹலோ, நல்லா கவனிங்க, மறுபடியும் சொல்றேன், மகிழ்ச்சி, கீர்த்தி, புகழ்ச்சி, மகிமை கர்த்தருக்கு. அப்ப நீங்க நல்லா இருந்தீங்கன்னா, நீங்க செழிப்பா இருந்தீங்கன்னா, உங்கள் களஞ்சியங்கள்லாம் ஆசீர்வாதம் கட்டளையிடப்பட்டு நீங்கள் நன்றாக இருந்தீர்கள் என்றால் அது யாருக்கு மகிழ்ச்சியா இருக்குமா? கர்த்தருக்கு மகிழ்ச்சியும் கீர்த்தியும் புகழ்ச்சியும் மகிமையுமாயிருக்கும். எத்தனை பேர் இப்படி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த விரும்புகிறீர்கள்? சிம்பிளா ஆரம்பிக்கலாம். இதுக்கு என்னன்னா, கர்த்தர் சொல்றதை கேட்கறது அவசியம், கர்த்தரால் நடத்தப்படுவது அவசியம், ஆவியானவரால் நடத்தப்படுவது அவசியம், ஆவியானவரால் நடத்துகிற அந்த புத்தியோடு காரியங்களை செய்வது அவசியம். எப்படி செய்யணுமோ அப்படி செய்யணும். கர்த்தர் சொல்லுகிறபடி செய்தால், அதுக்கு தான் போதிக்கிறோம் இல்லையா? கடன் வாங்கா இருப்பாயாக அப்படின்னு சொல்லும்போது அதை ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணிட்டா வந்தால் நல்லா ஆயிடுவீங்க, வாழ்க்கை நல்லாயிடும். எல்லாரும் வாங்குறாங்க, நானும் வாங்குறேன் அப்படின்னு தான் நிறைய பேருடைய பாலிசி. வாங்காதவங்க யார் இருக்கா? இப்படியே இருந்துகிட்டு இருந்தால் அப்புறம் போச்சு, அவ்வளோதான். வாங்கி வாங்கியே அதனாலேயே கெடுறோம். ஆனால் கடன் வாங்காதிருப்பாயாகன்னு பைபிளில் சொல்லியிருக்கிறதுனால வாங்காமல் இருந்தால் அது வேற மாதிரி போகும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா அதனுடைய பலன் வேற மாதிரி இருக்கும். இப்படியே சில காரியங்களை சரியாக பண்ணிக்கிட்டு வந்தாலே போதும். கர்த்தருடைய சொல்கிற அந்த வார்த்தையை கேட்டு அதன்படி சரியாக செஞ்சுட்டு வந்தாலே போதும். ஒரு பெருசாக நீங்கள் ஒரு வேளை இன்னைக்கு சம்பாதிக்காதவர்களாக இருக்கலாம், ஆனால் சின்ன விஷயம், சின்ன காரியங்களை சின்ன விதத்தில் நீங்கள் செய்தால் அதை கர்த்தர் 100 மடங்காக உங்களுக்கு ஆக்கி தர முடியும். 100 மடங்காக ஆக்கி தர முடியும். அப்போ ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் ஈசாக்கு பண்ணுறான், அதை 100 மடங்காக கர்த்தர் அவனுக்கு ஆக்கி தர்றார். எல்லாரும் சொல்லுங்க, 100 மடங்கு ஆக்குகிறார். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் ஈசாக்குக்கு 100 மடங்கு ஆக்கிற தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் 100 மடங்கு ஆக்க முடியுமா? முடியுமாங்க?
சரி, அப்ப கர்த்தர் சொல்றாரு, எனக்கு மகிழ்ச்சியாயும் கீர்த்தியாயும் புகழ்ச்சியாயும் மகிமையாயும் இருக்குன்றார். ஆனால் நல்லா இருக்கிறத பற்றி கவலைப்படாதீங்க, அது கர்த்தருடைய நாமத்துக்கு மகிழ்ச்சியாயும் கீர்த்தியாயும் மகிமையாயும் புகழ்ச்சியாயும் இருக்கும். அப்புறம் பாருங்க, நான் அவர்களுக்கு அருளி செய்யும் எல்லா நன்மை நிமித்தமும் எல்லா சமாதானத்தின் நிமித்தமும் இவர்கள் பயந்து நடுங்குவார்கள் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். எல்லா நன்மை நிமித்தம் எல்லா சமாதானத்தின் நிமித்தமும் இருக்கு. ஆங்கில பைபிளில் எல்லா ப்ராஸ்பெரிட்டி நிமித்தம்னே வருது. அந்த ப்ராஸ்பெரிட்டின்ற வார்த்தை ஷலோம்ன்ற வார்த்தையிலேருந்து வருது எபிரேய மொழியில். அதனால சமாதானம்னு நீங்கள் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. ஆனால் அந்த ஷலோம்ங்கிற வார்த்தையிலேருந்து தான் ப்ராஸ்பெரிட்டிங்கிற வார்த்தையும் வருது. அதனால் ஆங்கில பைபிளில் ப்ராஸ்பெரிட்டின்னு மொழிபெயர்த்துட்டாங்க. அதனால் கர்த்தர் என்ன சொல்றார், நான் அவர்களுக்கு தரப்போகிற எல்லா குட்னஸ் அண்ட் ப்ராஸ்பெரிட்டின்னு ஆங்கிலத்தில் வருது. இன்னும் கேட்டால் ஆம்பிளிஃபைட் பைபிளில் குறிச்சிட்டு வந்திருக்கேன் நான். Peace, prosperity, security and stability. நான் அவர்களுக்கு கொடுக்க போகிற peace, prosperity, stability and security. எல்லாம் சொல்லுங்க, peace, prosperity, stability and security. ஸ்திரத்தன்மை. நிறைய பேருடைய வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருக்குது. கர்த்தர் சொல்றார், நான் ஸ்திரத்தன்மையை தரப்போகிறேன், பீஸை தரப்போகிறேன், சமாதானத்தை தரப்போகிறேன், ப்ராஸ்பரிட்டியை தரப்போகிறேன், செழிப்பை தரப்போகிறேன், ஸ்டெபிலிட்டியை தரப்போகிறேன். ஸ்டெபிலிட்டினா ஒரே மாதிரி, பஞ்சம்னா நம்மளுக்கும் பஞ்சம் அப்படி இல்லை, பஞ்சத்துலேயும் நம்ம நல்லா இருப்போம், எல்லா சூழ்நிலையிலையும் நல்லா இருக்கக்கூடிய அந்த ஸ்டெபிலிட்டியை நான் தரப்போறேன். நான் அவர்களுக்கு தர்ற stability, security, peace and prosperity இவைகளெல்லாம் மற்றவர்களை நடுங்க பண்ணும், பயப்பட பண்ணும்ன்றார். அப்ப கர்த்தர் இதெல்லாம் தர்றாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில செக்யூரிட்டி, பீஸ், ப்ராஸ்பெரிட்டி, ஸ்டெபிலிட்டி யார் தர்றது? கர்த்தர் தர்றாரு. அதை சும்மா தரல, அவருடைய புகழ்ச்சிக்காக, கீர்த்திக்காக, மகிமைக்காக, மகிழ்ச்சிக்காக அதை தர்றாரு. மற்றவர்களாம் அதை பார்த்து பயந்து பட வேணும்னு தர்றாரு. பயப்படுறதுன்னா உங்களை பார்த்து பயந்து ஐயோ அப்படின்னு ஓடுறதுக்காக அல்ல, பயந்து இவர்களை ஆசீர்வதித்த கடவுள் தான் உண்மையான தேவனோ, இவர்தான் கடவுளோ என்று அவரை அறிந்து கொள்ளும்படியாக தான் தருகிறார். அதுதான் அங்க முக்கியம். சும்மா பயந்து ஓடுறதுக்காக அல்ல, பொறாமப்பட்டு வாய் தெரிஞ்சு சாகிறதுக்காக அல்ல, கிடையாது. இவர்தான் தேவனோ, இவர்கள் வணங்குகிறவர்கள் தான் மெய்யான தேவனோ கர்த்தரோ என்பதை அவர்கள் யோசித்து ஆராயும்படியாக, நினைத்து பார்க்கும்படியாக, தேவனை நோக்கி பார்க்கும்படியாக, அவர்களும் தேவனிடத்தில் திரும்பும்படியாக, புறஜாதியாரும் தேவனிடத்தில் வரும்படியாக, அப்படி ஒரு இவாஞ்சலிஸ்டிக் டூலாக அதை யூஸ் பண்றார் கர்த்தர். ஹலோ, இருக்கீங்களா? நம்மளை பார்த்து அவங்க பொறாமப்படுறதை விட்டுட்டு இன்னைக்கு நம்ம பார்த்து அவங்கள பொறாமப்படுற அளவுக்கு நிறைய கிறிஸ்தவங்க இருக்கிறாங்க. இவங்க பார்த்து அவங்கள பார்த்து பொறாமப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ எப்படி சுவிசேஷ ஊழியம் செய்யுறது? கஷ்டம்.
பொறாமப்படுற அளவுக்கு வர வேணும். அதனால தான் புதிய ஏற்பாட்டில் கூட ரோமர் எழுதின நிருபத்துக்கு திருப்புங்க, 10ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். இஸ்ரவேலர் அதை அறியவில்லையா? 19ஆம் வசனம் 10-19. இஸ்ரவேலர் அதை அறியவில்லையா என்று கேட்கிறேன். அறிந்தார்கள். முதலாவது மோசே எனக்கு ஜனங்கள் அல்லாதவர்களை கொண்டு, அதாவது புறஜாதியரை கொண்டு, அதாவது என்னுடைய ஜனங்கள் அல்லாதவர்களை கொண்டு நான் உங்களுக்கு எரிச்சல் உண்டாக்குவேன், புத்தியீனமுள்ள ஜனங்களாலே உங்களுக்கு கோபம் மூட்டுவேன். ஆங்கிலத்தில் எப்படி வருது? I will provoke you by a people who are not my people. என்னுடைய ஜனங்கள் அல்லாதவர்களை கொண்டு உங்களை ப்ரொவோக் பண்ணுவேன்றார், உங்களை தூண்டுவேன்றார், உங்களுக்குள்ள எரிச்சலை தூண்டுவேன்றார். ஏன்னா அப்பதான் உங்களுக்கு தெரியும் என்னுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் இழந்துட்டீங்களா, அவங்க பெற்றுக்கொண்டார்களேன்னு. புறஜாதியர் ஆசீர்வதிக்க போறாராம் கர்த்தர். அதன் மூலமா இஸ்ரவேல் மக்களை யோசிக்க வைக்க போறாராம். ஐயோ நம்ம கடவுள் நம்ம விட்டுட்டோம், அவங்கெல்லாம் ஆசீர்வாதமா இருக்காங்களே அப்படின்னு யோசிக்க போறாராம். ரட்சிப்பை பற்றி சொல்லும்போது அப்படி சொல்லப்பட்டிருக்குது பாருங்க. 11ஆம் அதிகாரத்துக்கு வருவோம். 11:11. இப்படி இருக்க விழுந்து போகும்படிக்கா இடறினார்கள் என்று கேட்கிறேன். அப்படி அல்லவே, அவர்களுக்குள்ளே வைராக்கியத்தை எழுப்பத்தக்கதாக அவருடைய தவறுதலினாலே புறஜாதிகளுக்கு ரட்சிப்பு கிடைத்தது. அவர்களுக்குள்ளே வைராக்கியத்தை எழுப்பத்தக்கதாக. இப்போ பாருங்க, கடவுள் வந்து எதுக்கு நம்மை ஆசீர்வதிக்கிறாரு? மற்றவர்கள் பார்த்து வெறும் பொறாமை கொண்டு பயந்து நம்மளை பார்த்து ஓடுறதுக்கல்ல. நம்மளை பார்த்து முதல்ல பொறாமைப்படுறாங்க, பயப்படுறாங்க. அப்போலாம் நம்மக்கிட்ட வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதை ஆதியாகமத்தில் பார்க்கலாம். 26ஆம் அதிகாரத்தில் அப்படியே நடக்குது பாருங்க. பொறாமப்பட்டு பயந்தவங்க 26ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம், ஆதியாகமம் 26:26. அபிமெலேக்கும் அவன் சிநேகிதனாகிய அகுசாத்தும் அவன் சேனாதிபதியாகிய பிகோலும் கேராரிலிருந்து அவனிடத்துக்கு வந்தார்கள். அப்பொழுது ஈசாக்கு அவர்களை நோக்கி, நீங்கள் ஏனிடத்தில் வந்தீர்கள்? நீங்கள் என்னை பகைத்து என்னை உங்களிடத்தில் இராதபடிக்கு துரத்தி விட்டீர்களே என்றான். பாருங்க, பொறாமப்பட்டு முதல்ல துரத்துனாங்க. ரியாக்ஷன் வேற மாதிரி இருந்தது. 14ஆம் வசனத்தில் பொறாமை கொண்டார்கள். அதுக்கப்புறம் வாசித்து பார்த்தீங்கன்னா துரத்துனாங்க. எங்கே போனாலும் இவங்களை துரத்துனாங்க. எங்கள் ஊரில் வந்து என்னையா நீ நல்லா இருக்கிற அப்படின்னு சொல்லி பொறாமை கொண்டு துரத்துனாங்க. இப்போ வந்து அவரிடத்துல வர்றாங்க. வந்தபோது இவன் சொல்கிறான், என்னை துரத்திட்டீங்களே என்றான். அதற்கு அவர்கள், நிச்சயமாக கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று கண்டோம். ஆகையால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம். நாங்கள் உம்மை தொடாமல் நன்மை உமக்கு செய்து உம்மை சமாதானத்தோடு அனுப்பிவிட்டது போல நீரும் எங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு உம்மோடே உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வந்தோம். நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்றார்கள். இது யார் வாயிலிருந்து வருது? இவரை துரத்துறவங்ககிட்ட இருந்து வருது. ஈசாக்கே அங்கங்கே துரத்தி அடித்தவங்க, பொறாமை கொண்டு துரத்துனவங்க அவரிடத்துல வந்து உடன்படிக்கை பண்ணிக்கொள்வோம், ஏன்னா எங்களுக்கு ஏதாவது நீ தீமை செஞ்சிடக்கூடாது, எங்களை விட பலத்தவர் ஆகிட்டீர், எங்களை விட பெரிய ஆள் ஆகிட்டீர் நீர், அதனால் உங்களோட கூட பீஸ்ஃபுல்லாக போய்க்கலான்னு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராம். 28ஆம் வசனத்தில் சொல்லுகிறார்கள், நிச்சயமா கர்த்தர் உம்முடனே கூட இருக்கிறார். நான் கேட்குறேன், எப்படி கர்த்தர் உம்முடைய கூட இருக்கிறார்னு அவங்களுக்கு தெரியும்? ஈசாக்கு ஓடு கர்த்தர் இருக்கிறாருன்னு எப்படி தெரியும்? இவன் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் எப்படி தெரியும் அவங்களுக்கு? நம்ம சொல்றோம் இல்லையா, ஆவிக்குரிய ஆசீர்வாதம், ஆவிக்குரிய ஆசீர்வாதம் நிறைய கிறிஸ்தவங்க சொல்றாங்க. இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதம் யாருக்கும் விளங்க போறதில்லை. இவங்க சொல்ற இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை யார் பார்த்து கர்த்தர் உம்முடைய இருக்கிறான்னு சொல்ல போறா? ஆமா, ரட்சிப்பை பெற்றோம், பாவ மன்னிப்பை பெற்றோம், நாளைக்கு செத்தா மோட்சம் போக போறோம், இது ஆவிக்குரிய ஆசீர்வாதம். இது அவனுக்கு விளங்குமா? விளங்காது. நல்லா இருக்கும்போது பளபளப்பு விளங்கும், நல்லா இருக்கிறது விளங்கும், நல்லா சாப்பிட்றது விளங்கும், ஹலோ, நல்லா வாழ்றதுங்கிறது விளங்கும். அதை யாரும் பிரசங்கம் பண்ண வேண்டியதே. யாராவது போய் சொன்னாங்களா கர்த்தரை பற்றி அவங்களுக்கு? பெலிஸ்தருக்கு யாரும் சொல்லல. அவன் சொல்றான், கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறாராமே, கர்த்தர் உங்களை ஆசீர்வச்சிருக்கிறாராமே. எப்படி ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை பார்த்து அவங்க தெரிந்து கொள்ளல, இந்த பூலோகத்துக்குரிய ஆசீர்வாதத்தை இவனிடத்திலே கண்டு, எந்த விதமான எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, இவன் வந்து வெற்ற இடத்துலலாம் தண்ணி வருது, வெற்ற கிணறுலாம் தண்ணி வருதுன்னு சொல்லி அதை கண்டு, இவன் செய்யறதெல்லாம் வாய்க்குதுன்றதை கண்டு, இவன் எடுத்ததெல்லாம் நல்லா இருக்குதுன்னு கண்டு, இவனுடைய களஞ்சியங்கள்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறதை கண்டு, கையின் பிரயாசமெல்லாம் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டு இருக்கிறார் என்பதை கண்டு, அதை கண்டு எத்தனை பேர் நம்புறீங்க இப்போ? அப்போ ரொம்ப முக்கியம் பாருங்க. இதெல்லாம் முக்கியம் இல்லைன்னு சொல்றது ரொம்ப தப்பு. இது ரொம்ப முக்கியம். அதே ஒரு பெரிய சாட்சி. இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், இப்படி சாட்சியாக இருந்தால் ஏராளமான பேர்கள் ஆண்டவர் அறிந்து கொள்வார்கள். அவர்களுக்குள்ள ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டாகும் பாருங்க. அவங்க உங்களை வந்து கேட்பாங்க, எப்படி நல்ல குடும்பம் வச்சிருக்கிறீங்க, எப்படி நல்லா சமாதானமாக இருக்கீங்க, எப்படி இந்த பிரச்சனையெல்லாம் மேற்கொள்றீங்க, எப்படி சந்தோஷமா வாழ்றீங்க, எப்படி செழிப்பாக இருக்கிறீங்க, எப்படி எங்கேயோ இருந்தீங்க எங்கேயோ வந்துட்டீங்களே, எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களே, இன்னைக்கு இப்படி இருக்கிறீங்களே, எப்படி இந்த பிரச்சனையெல்லாம் மேற்கொண்டீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு நாம் வாழ்ந்தா போதும். வாழ்ந்தாலே அது ஒரு பெரிய சாட்சியாக இருக்கும். எத்தனை பேர் அதை நம்புறீங்க? இதெல்லாம் ரொம்ப முக்கியம் பாருங்க. வாழ்க்கையில் இதெல்லாம் அறிந்து கொள்வது ரொம்ப அவசியம். அப்போ எங்கே போக சொல்கிறாரோ அங்கே போய் என்ன செய்ய சொல்கிறாரோ அதை செய்தான் இவன். அதில் தான் ஆசீர்வாதம். மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசித்தானா இல்லையா? மனம் பொருந்தினா செவி கொடுத்தான், தேசத்தின் நன்மையை புசித்தான். அநேகம் பேர் மனம் பொருந்தி செவி கொடுத்துருக்க, கர்த்தர் சொல்கிற இடத்துக்கு போகிறது இல்லை, அங்கே இருக்கிறது இல்லை, செய்கிறது இல்லை. ஒரு சின்ன பிரச்சனைன்னு வந்தோன்னா அங்கே விட்டு ஓடி போயிடுறது. பாருங்க, இவனை விரட்டினாங்க, துரத்துனாங்க, இருந்தாலும் அங்கேயே தான் சுற்றிட்டு இருக்கிறான். ஏன்னா கர்த்தர் சொல்லிட்டார் இங்கே இருன்ட்டார்.
இங்கே போய் கிணத்தை வெட்டுறான், அங்கே துரத்துறாங்க. சரி, இன்னொரு இடத்துல போய் அங்கே போய் கிணத்தை வெட்டுறான், அங்கே துரத்துறாங்க, இன்னொரு இடத்துல போய். ஏன் அங்கேயே இருக்கணும்? பேசாம வீட்டுக்கு போயிடலாமே, எல்லாரும் போல எகிப்துக்கு போயிடலாமே. ஏன்னா கர்த்தர் சொல்லிட்டார் இந்த ஊரில் இருன்னு. கர்த்தரை சொல்லிட்டதுனால அங்கேயே இருக்கிறான் அவன். கர்த்தர் சொன்ன இங்கே தான் ஆசீர்வாதம் அவனுக்கு தெரியும். கர்த்தர் சொன்னதுனால இங்கே தான் ஆசீர்வாதம்னு அவனுக்கு தெரியும். அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையில் அநேகர் பாருங்க, சில வேலையில் சேர்றாங்க, அங்கே ஒரு சின்ன பிரச்சனைனா அங்கே விட்டுற வேண்டியது. கர்த்தர் விட்டுற சொன்னார் அவங்கள. ஒரு சின்ன பிரச்சனைனா, ஒரு சின்ன கஷ்டம்னா அதை விட்டு அவர் ஒரு மாதிரி பேசிட்டார் பிரதர், அதனால உடனே எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன் நான். இந்த எழுதி கொடுத்ததெல்லாம் எப்படி ஆசீர்வதிப்பார் கர்த்தர்? கையிட்டு செய்கிறதெல்லாம் ஆசீர்வதிக்கிறேன்னாரு. இல்லை, அவர் பொல்லாதவருங்க, அவர் ரொம்ப மீன் ஆள், ரொம்ப மோசமானவர். திருப்புங்க 1 பேதுரு. கர்த்தர் எங்கே அனுப்புகிறாரோ அங்கே இருக்கணும், அவர் சொல்கிறத செய்யணும், அங்கே தான் ஆசீர்வாதம். நம்ம இஷ்டத்துக்கு ஓடிக்கிட்டு இருந்து நம்ம மனம் போன போக்கில் செஞ்சு எனக்கு அவரை பிடிக்கல இவரை பிடிக்கல, இது கஷ்டமாக இருக்குது அது கஷ்டமாக இருக்குதுன்னா ஒன்றும் நடக்காது பாருங்க. பாடுகளை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன் பாருங்க. வேத வசனத்தில் ஒரே ஒரு பாடுகள் தான் நம்ம அனுபவிக்கணும்னு சொல்லியிருக்குது. There is a doctrine of suffering. பாடுகளை பற்றி ஒரு சரியான உபதேசம் வேதத்தில் இருக்குது. அது என்னன்னு காமிக்கிறேன் இன்னைக்கு. சிலர் சொல்கிறாங்க பாடுகளை பற்றியே ஒரு பிரசங்கம் பண்ணுறது இல்லை, ஏதோ பண்ணுறேன், அதுதான் வந்திருக்காங்க. இப்போ வெறும் ஆசீர்வாதத்தை பற்றி பண்ணுறேன், பாடுகளை பற்றி அவ்வளோ இல்லைங்க, ஒரு பாடு தான் இருக்குது, அதை பண்ணிடுறேன். ஒரே ஒரு பாடு தான் நம்மளை பாட சொல்கிறாரு. அதனால தான் அதில் அவ்வளோ பிரசங்கம் இல்லை. ஏன்னா இந்த ஒரு பாடு தான். வேற பாடுகளெல்லாம் அவர் அனுபவிச்சிட்டார். வியாதி என்கிற பாடை கல்வாரி சிலுவையில் அவர் சுமந்து தீர்த்துட்டார். தரித்திரம் என்கிற பாடை அவர் சுமந்து தீர்த்துட்டார். இதெல்லாம் நாம் பாடுபட வேண்டியது கிடையாது. எனக்காக அவர் பாடுபட்டு விட்டார், நான் நல்லா இருக்கிறதுக்காக. அப்போ நானும் பாடுபட்டு அவரும் பாடுபடுறதுன்னு அர்த்தமே கிடையாது. நான் இப்போ எந்த பாடுபடுறது? ஒரே ஒரு பாடு தான் பாடணும். 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் பாருங்க. வேலைக்காரரே, அதிக பயத்துடனே உங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். நல்லவர்களுக்கும் சாந்த குணமுள்ளவர்களுக்கும் மாத்திரமல்ல, முரட்டு குணமுள்ளவர்களுக்கும் கீழ்ப்படிந்திருங்கள். முரட்டு குணமுள்ளவர்கள்னா என்ன? பொல்லாத ஆட்கள், சம்பளமே சரியாக கொடுக்காத ஆட்கள், ரொம்ப மோசமாக பிஹேவ் பண்ணுற ஆட்கள், உங்களை ரொம்ப அப்யூஸ் பண்ணுற ஆட்கள், ரொம்ப ஒரு மாதிரி பண்ணுற ஆட்கள், ரொம்ப நியாயமற்ற விதத்தில் நடந்து கொள்கிற ஆட்கள், அநியாயமாக உங்களை ட்ரீட் பண்ணுற ஆட்கள், முரட்டு குணம் உள்ளவர்கள். போட்டு திட்டிக்கிட்டே இருக்கிறாரு அவர், கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு. அவர்களுக்கும் கீழ்ப்படிந்திருங்கள். ஏனெனில் தேவன் மேல் பற்றுதலாயிருக்கிற மனசாட்சி நிமித்தம் ஒருவன் அநியாயமாக பாடுபட்டு உபத்திரவங்களை பொறுமையாய் சகித்தால் அதுவே பிரீதியாயிருக்கும். அந்த காலத்தில் பாருங்க, இந்த கிறிஸ்தவர்கள் தங்களுடைய விசுவாசத்து நிமித்தமாகவே சில நேரத்தில் இப்படி பாடுகள் அனுபவிக்க வேண்டியதாக இருந்தது.
தாங்க போய் வேலை செய்கிற இடத்துலலாம் சில பாடுகள் இருந்தது அவர்களுக்கு. அப்போ சொல்கிறாரு, மனசாட்சி நிமித்தம் ஒரு அநியாயமாக பாடுபட்டு உபத்திரவங்களை பொறுமையாக சகித்தால் அதுவே அநியாயமாக உங்களை ஒருத்தர் பாடுபடுத்தி அதனால் அதை நீங்கள் சகித்தால் அது வந்து கர்த்தருக்கு முன்னால் அது பிரீதியாக இருக்குமா, ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்கும். அநியாயமாக பாடுபடுத்தி நீங்கள் அதை சகித்தால், நீங்கள் குற்றம் செய்து அடிக்கப்படும் போது பொறுமையோடு சகித்தால் அதனால் என்ன கீர்த்தி உண்டு. நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோடு சகித்தால் அதுவே தேவன் முன்பாக பிரீதியாக இருக்கும். அடுத்த வசனம் பாருங்க, 4ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். ஆதலால் உங்கள் ஒருவனும் கொலைபாதகனாயாவது திருடனாயாவது பொல்லாங்கு செய்தவனாயாவது அந்நிய காரியங்களில் தலையிட்டு கொண்டவனாயாவது பாடுபடுகிறவனாய் இருக்கக்கூடாது. மற்றவங்க இதில் போய் மூக்க விட்டு பாடுபடுகிறவனாக இருக்கக்கூடாது. நிறைய பேர் படுற பாடலாம் அப்படிதான். உங்களுக்கு வந்த பிரச்சனைலாம் எப்படி வந்தது? வேற ஏதாவது பிரச்சனையில் போய் தலையை விடுறது, வேண்டாத பிரச்சனையில் போய் தலையை விடுறது, வேண்டாத இதில் போய் நம்ம போய் பேசிட்டு கிடக்கிறது, நமக்கு வேண்டாத காரியங்களை நாம் தலையிடுறது. அப்படி பாடுபட வேணாம். தப்பு செஞ்சு கொலை செய்து திருடி பொல்லாத செய்து அந்நிய காரியங்களில் தலையிட்டு கொண்டவனாயாவது பாடுபடுகிறவனாக இருக்கக்கூடாது. இல்லையா? எல்லாம் ராமன் சொல்லுங்க. ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதினால், இது ஒண்ணுதான் பாடு சொல்லுங்க, கிறிஸ்தவனாய் இருப்பதினால் சொல்லுங்க. நீங்க ஒருவேளை ஆண்டவர் பேர்ல நம்பிக்கை வைத்திருக்கிறதுனால ஒரு சிலர் உங்களை வெறுக்கலாம், பாடுகளுக்கு உட்படுத்தலாம். கிறிஸ்தவனாய் இருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடன். இந்த ஒரு பாடை பற்றி தான் நம்மளை அனுபவிக்கணும்னு சொல்லியிருக்குது வேதத்தில். வியாதி பாடுகளை அனுபவிங்கன்னு சொல்லலை, வியாதியிலிருந்து சுகத்தை தேடுங்க. இது கர்த்தர் எனக்கு கொடுத்த பாடு பிரதர், நான் பொறுமையாக சகிச்சிட்டு இருக்கீங்கன்னா அப்போ வேண்டாதது சகிச்சிட்டு இருக்கிறீங்க. அது என்ன பண்ணணும்? அந்த பாடிலிருந்து விடுபடும்படியாக நீங்கள் விசுவாசிக்க வேண்டும், விடுபட வேண்டும். தரித்திரம் உங்களுக்கு பாடாக இருந்ததுன்னா அந்த பாடிலிருந்து விடுபடுங்கள். ஏனென்றால் அந்த பாடை அவர் சகித்துட்டாரு. கிறிஸ்தவனாய் இருப்பதினால் பாடுபட்டால், ஒருவேளை உங்களுடைய விசுவாசத்தின் நிமித்தம் சில பாடுகளை குடும்பத்திலோ வேலை செய்கிற இடத்திலோ முதலாளி இடத்திலோ எங்கேயோ பாடுபட வேண்டியதாக இருந்தால் வெட்கப்படாமல் இருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் பாருங்க. 5ஆம் அதிகாரத்தில் 10ஆம் வசனம். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராய் இருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. நிறைய பேர் என்ன பண்றது, நேரம் எங்கே கொண்டு போயிருது, 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை கொண்டு போயிருது. கொண்டு போயிட்டு கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தின்ற வசனத்தை எடுத்து, பாட அனுபவிக்கிறதுன்றதை எடுத்து வியாதி பாடு, தரித்திர பாடு, அந்த பாடு, இந்த பாடுன்றது கிடையாது. கிடையாது. எந்த பாடை பற்றி சொல்லிட்டு வர்றார் 2ஆம் அதிகாரத்திலிருந்து? கிறிஸ்துவின் நிமித்தமாய் விசுவாச நிமித்தமாய் அநியாயமாய் பாடுபடுறது, வேண்டாத விஷயத்தில் தலையிட்டு பாடுபடுறது இல்லை, தப்பு செஞ்சுட்டு பாடுபடுறது இல்லை, அநியாயமாக எந்த தவறும் செய்தாமல் பாடுபடுற அந்த பாடு, அந்த பாடை சகித்து கொள்கிறார். அது தேவனுக்கு பிரீதியாக இருக்கிறது, அது ஏற்றதாக இருக்கிறது. அந்த விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்க சொல்கிறார், அதை சகித்து கொள்கிறார். கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைவர படுத்துவாராக. இந்த மாதிரி வர்ற பாடுகள்லாம் மற்றவங்க வந்து தொந்தரவு கொடுக்குறாங்க பாருங்கள், நீங்கள் ஒன்றும் செய்யாமல் இருந்து உங்களை வந்து பிரச்சனை பண்ணுறாங்க பாருங்கள், அந்த பாடெல்லாம் கொஞ்ச காலம் இருக்கும், அப்புறம் ஓடி போயிடும். அதுக்குள்ளே நீங்கள் ஓடி போயிடக்கூடாது. அப்போ தேசத்தின் நன்மையை பூசிக்க. நான் வந்து ஆரம்பித்தப்போ கூட நிறைய பேர் பாடுபடுத்தினாங்க. அந்த படுத்தினவங்களாம் இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரியல, ஆனால் நான் இருக்கிறேன். படுத்தினவங்களாம் குவைட் ஆகிட்டாங்க, படுத்தினவங்களுக்கெல்லாம் இப்போ ஒன்றும் முடியல, பேசாமல் இருக்கிறாங்க. ஆனால் பட்டவன் நான் இருக்கிறேன். நன்றாக கொஞ்ச காலம் பாடுபட்டேன், வேண்டாத சில காரியங்கள்லாம் சொல்லிக்கிட்டு என்னத்தையாவது பண்ணிக்கிட்டு தொந்தரவு கொடுத்துக்கிட்டு அதை இதையும் பண்ணிக்கிட்டு கிடந்தாங்க. ஆனால் இன்றைக்கி ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் பெரிய பாதிப்பு எனக்கு கிடையாது. கொஞ்ச காலம் பாடு அனுபவிச்ச உண்மைதான். அதில் சில டெவலப்மெண்ட் எனக்கு வந்தது, கொஞ்சம் கற்றுக்கொண்டேன் சில காரியங்களை, எப்படி இதிலெல்லாம் பொறுமையாக இருப்பது, எப்படி இதெல்லாம் சகிச்சு கொள்வது, சரி நம்ம தப்பு செய்யாமல் பாடம் அனுபவிக்கிறோம், இதெல்லாம் சரியாக போய்டும்னு சொல்லி பொறுமையாக இருந்து எல்லாத்தையும் சகிச்சு கொண்டு நம்ம என்ன செய்ய வந்தோம் அதை செய்து முடிப்போம் என்கிற ஒரே நோக்கத்தோடு இருந்து யார் என்ன செஞ்சாலும் என்ன திட்டினாலும் என்ன பண்ணாலும் எதை செய்தாலும் பேசாமல் கிடந்து ஊழியம் செய்துட்டு இருக்கிறோம். அப்போ செய்துட்டு இருக்கும்போது பின்னால் அதனுடைய பலனை அனுபவிக்கிறோம். ஏன்னா சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைவரப்படுத்துகிறார். எல்லாம் பண்ணிட்டார். சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலவரப்படுத்துகிறார். இருக்கீங்களா? அப்போ நீங்கள் சில பாடுகள்லாம் அங்கங்கே பாடுற பாடெல்லாம் அதெல்லாம் பொருட்படுத்தாதீங்க. இந்த அநியாயமாக பாடுபடுறது அது ஒன்றும் இல்லை, கொஞ்ச நாளில் போயிடும். நீங்கள் கர்த்தர் உங்களை எங்கே இருக்க சொன்னார் அங்கே இருங்க, அங்கே விதையுங்க, அங்கே செய்யுங்க, அதை செய்யுங்க, அதில் தான் ஆசீர்வாதம் இருக்குது. விட்டுட்டு ஓடிடாதீங்க, ஏன்னா அதில் தான் ஆசீர்வாதம் உண்டு.